கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாட்டுக்கு வந்து கண்டிப்பாக தொண்ணூறு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா மாட்டை வந்து சினை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால் நூறு சதவீதம் வந்து மாட்டுக்கு வந்து சினை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். அப்படி வந்து நம்ம வந்து தொண்ணூறு நாள் மூணு மாதம் கழித்து நம்ம வந்து மாட்டுக்கு வந்து சினை பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுமான்னு கேட்டால் பாதிப்புலாம் எந்த விதமான ஏற்படாது. ஆனாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படும். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ வந்து உங்கள் மாடு வந்து மாட்டுக்கு இருக்குது, அதாவது சினை பருவத்துக்கு வந்துருச்சு, அது வந்து அந்த பருவத்தில் இருக்குது. நீங்கள் வந்து மாட்டுக்கு போட்டாலும் சரி, இல்லை சினை ஊசி போட்டாலும் சரி, இப்போ வந்து நீங்கள் போட்டுட்டீங்க, பருவத்தில் இருக்குது, அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து காளைக்கோ இல்லை சினை ஊசியோ நீங்கள் வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மாடு வந்து இருபத்தி ஒரு நாள் தாண்டி அந்த மாடு வந்து ஈத்து எடுக்கலை, அதாவது எந்த விதமான ஈத்துமே எடுக்கலை அப்படின்னா அந்த மாடு வந்து சினையாக இருக்குது. அதாவது சினையாக இருக்குது அப்படிங்கிறத விட மாடு வந்து நின்றுச்சு, அதாவது சினை நின்றுச்சு அப்படின்னு அர்த்தம். அதே இருபத்தி ஒரு நாள், இருபத்தி ரெண்டு நாள், இருபத்தி மூணு நாள், சில மாடுகள் வந்து முப்பது நாள் கழித்து கூட சில மாடுகளை வந்து ஈத்து எடுக்கும் அப்படிங்கிறப்ப மாடு வந்து சினை நிற்கலை அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா அந்த மாட்டை வந்து உடனே வந்து அடுத்த பருவத்துக்கு வருதுல அந்த இருபத்தி ஒரு நாள் கழித்து முப்பது நாளுக்கிட்ட வந்து அந்த மாடு வந்து ச ஈத்து எடுக்குது. சில மாடு இருபத்தி ரெண்டு நாள், இருபத்தி நாலு இருபத்தி மூணு நாள் கூட சில மாடுகள் வந்து ஈத்தெடுக்கும். சில மாடுகள் அந்த இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே கூட சில மாடுகள் வந்து ஈத்தெடுக்கும். அப்படிங்கிறப்ப அந்த மாடு வந்து சினை நிற்கலன்னு அர்த்தம். அப்படி இருபது நாள், இருபத்தொரு நாள் இல்லை முப்பது நாள்கிட்ட போனால் அந்த மாடு என்ன பண்ணால் முதல் பருவம் இருக்குல்ல, நீங்கள் வந்து சினை ஊசி போட்டு அந்த சினை நிற்கலைங்கிறப்ப அடுத்த ஒரு பருவத்தை வந்து விட்டுட்டு ரெண்டாவது பருவத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களோட மாட்டுக்கு வந்து சினை ஊசி போடுங்க. இது ஃபஸ்ட்டு. அப்படி இருபத்தி ஒரு நாள் கழித்து அந்த மாடு வந்து சினை எடுக்க, அதாவது ஈத்து எடுக்கலை அப்படின்னா மாடு வந்து சினையாக தான் இருக்குது. சில மாடுகள் என்ன பண்ணணும் அப்படின்னா ச எப்பொழுதுமே ஒரு நார்மலாக வந்து ஈத்து எடுக்கும், அது வந்து இயல்பு தான். சில மாடுகளை ஈத்து எடுத்துச்சு அப்படின்னா சினை நிற்கலன்னு அர்த்தம். சில மாடுகளை வந்து அந்த முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளுக்கு மேலே கூட சில மாடுகள் வந்து ஈத்து எடுக்கும், அது வந்து நார்மலான ஈத்து. அந்த ஈத்து எப்படி இருக்குது அப்படின்னா, அதாவது அந்த பருவத்துக்கு வரப்போ வந்து அந்த ஒரு ஈத்து அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப எப்படி இருக்குன்னா ரொம்ப ஒரு வெள்ளையாக அது இருக்கும். அதே வந்து அதுக்கப்புறம் வர ஈத்துன்னு சொன்னால அது வந்து சினை நிற்காத ஈத்துக்கு வந்து ஒரு மாதிரி கலராக இருக்க மாதிரி இருக்கும். இதே வந்து சினை நின்றுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறியை வந்து அந்த மாடு என்ன சொல்லணும்னா, அது வந்து அந்த அந்த ஈத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒயிட்டாக இருக்கும். அதாவது நீங்கள் கையில் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒட்டவே ஒட்டாது. இதே அந்த பருவத்தில் இருக்க அந்த ஈத்தை நீங்கள் கையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பிசு பிசுன்னு ஒட்டும். அதே சினை நின்றுச்சு அப்படின்னா அந்த ஈத்து அடிக்கிறப்ப என்னன்னா அது வந்து நம்ம கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டாது. அது இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஒயிட்டாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு ப்ராசஸ். இதை வந்து கண்டிப்பாக வந்து எல்லோரும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து மூணு மூணு மாதம், அதாவது தொண்ணூறு நாள் இல்லை நூறு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாட்டை வந்து எதுக்காக வந்து நம்ம வந்து கால்நடை மருத்துவரை கொண்டுட்டு வந்து இந்த மாடு வந்து சினையாக இருக்கா இல்லையா இதை வந்து எதுக்கு வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மாடு வந்து சினையாக இருக்குது அப்படின்னா சில பேர் ரொம்ப ஏமாற்றப்படுறாங்க. அதாவது எப்படி சொல்கிறேன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப பாதிப்படைகிறாங்க இதனால்.
என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களோட ஒரு மி மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தினாலும் இவங்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு கவனக்குறைவுனாலையும் என்ன பண்ணுறாங்கன்னா ஏமாற்றம் அடைகிறாங்க. அதாவது நான் வந்து இந்த மாடை வந்து நான் வந்து சினை ஊசி போட்டிருந்தேன், ஆனாலும் இந்த மாடு வந்து சினையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நான் ரொம்ப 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 நம்பினேன். ஆனால் இந்த மாடு என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, டாக்டரை கொண்டுட்டு வந்து காட்டினேன், அப்போ வந்து ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதே வந்து நான் வந்து சரிப்பா அப்படின்னு சொல்லி நானும் விட்டுட்டு அது பார்க்குறாங்க. ஆனாலும் தொண்ணூறு நாள் கழித்து தான் வந்து அந்த மாட்டை வந்து சினை பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா மாடு சினையாக இருந்தாலும் சரி சினையாக இல்லாமல் இருந்தாலும் சரி தொண்ணூறு நாள் கழித்து தான் நீங்கள் வந்து மாட்டுக்கு வந்து சினை பார்க்கணும். அதுக்கு முன்னாடி வந்து நான் அறுபது நாளில் பார்க்குறேன் எழுபது நாளில் பார்க்குறேன் அப்படின்னா அந்த கரு அப்படிங்கிறது வந்து அந்த கரு முட்டை இருக்குல்ல, அது வந்து அந்த என்ன தான் இருந்தாலும் அது வந்து தெரியாது. அதனால தான் தொண்ணூறு நாள் நூறு நாள் கழித்து வந்து பார்க்கணுங்கிறதுக்கான காரணம் அதனால தான். அதாவது என்னோட ஒரு அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அதாவது என்கிட்ட வந்து சொன்னது என்னென்னா, அதாவது இந்த மாடு வந்து நாங்கள் சினையாக இருக்குன்னு நினச்சோம். அதாவது ஆறு மாதம் ஏழு மாதம் ஆயிடுச்சு, நாங்கள் சினை பார்க்கல. ஆனாலும் இந்த மாடு வந்து நாங்கள் வந்து மாடு வந்து நல்லபடியாக தீனி திங்குது, தண்ணி குடிக்குது, மேய்ச்சலுக்கெலாம் நல்லா போகுது, எந்த விதமான த சேட்டைகளும் பண்ணாமல் மாடு வந்து ரொம்ப ரொம்ப ஒழுங்காக தான் இருக்குது. அதனால் நாங்கள் என்ன நினச்சோம் அப்படின்னா, மாடு வந்து சினையாக தாங்க இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆறு மாதம் கழித்து, அதாவது ஆறு மாதம் கழித்து வந்து நான் போய் டாக்டர்கிட்ட வந்து கேட்டேன், இது மாதிரி மாடு வந்து சினை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு டாக்டர் சொன்ன ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, மாடு சினை இல்லை. என்ன டாக்டர் சொல்கிறீங்க மாடு சினை இல்லைன்னா? கண்டிப்பாக நூறு சதவீதம் நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், மாடு வந்து சினை இல்லை அப்படிங்கிற மாதிரி கால்நடை மருத்துவரே வந்து சொல்லிட்டார். இது வந்து ஏன் அப்படின்னு கேட்டால் மாட்டோட இதுதான், சரிங்களா. நீங்கள் வந்து மூணு மாதம் அதாவது தொண்ணூறு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாட்டை வந்து சினை பார்த்துருங்க. அப்படி சினை பார்க்காம மாடு வந்து சினையாக இருக்கும் சினையாக இருக்குது சினையாக இருக்குது, மாடு வந்து தீனி திங்குது, நல்லபடியாக தண்ணி குடிக்குது, மேய்ச்சலுக்கு போகுது, எந்த வித சேட்டையுமே பண்ணாமல் மாடு வந்து நல்லா தான் இருக்குது அப்படின்னு நீங்களாக வந்து உங்களோட ஒரு கற்பனையிலும் உங்களோட ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து முன் வச்சு எந்த ஒரு கருத்துமே நீங்கள் வந்து சொல்லாதீங்க. தொண்ணூறு நாள் நூறு நாள் ஆயிடுச்சு, மூணு மாதம் ஆயிடுச்சுன்னா நூறு சதவீதம் சொல்கிறேன், கம்பல்சரி வந்து மாட்டை கொண்டுட்டு போய் காட்டுங்க. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன ஒரு தாக்கம் அப்படி இருக்குது அப்படின்னா, இவங்களே வந்து சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது மாடு வந்து நாங்கள் வந்து சினை ஊசி நாங்கள் போட்டுட்டோம், நாங்கள் வந்து மூணு மாதம் தொண்ணூறு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாட்டை வந்து அஞ்சு மாதம்குள்ளே சில பேர் சொல்கிறாங்க. அஞ்சு மாதம் ஆனாலும் நாங்கள் அதாவது எப்படி சொல்கிறோன்னா, நாங்கள் வந்து சினை பார்க்குறோம் அப்படின்னா அந்த கரு கலைஞ்சிரும். மாடு சினையாக இருந்தாலும் டாக்டர் வந்து கையை விட்டு பார்க்குறாரு அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா கரு கலைஞ்சிரும், அதனால தான் நாங்கள் பார்க்க மாட்டோம், அதனால தான் நாங்கள் அஞ்சு மாதம் ஆறு மாதம் கழித்து வந்து நாங்கள் வந்து மாட்டை வந்து நாங்கள் சினை பார்க்குறோங்கிறாங்க. இது முற்றிலும் ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம், சரிங்களா. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அதாவது மாடு வந்து சினையாக ஆயிடுச்சு, சரிங்களா. நீங்கள் போகிறீங்களா, மாடு வந்து பருவத்துலேருந்து சினை ஊசி போகிறீங்களா, சினை ஊசி போடுறப்ப வந்து அந்த பருவத்தில் இருக்கப்ப என்ன பண்ணணும்னா அதோட கர்ப்பப்பை அப்படிங்கிறது வந்து அந்த கரு முட்டை இருக்குல்ல, அது எல்லாம் வந்து திறந்திருக்கும். இந்த விந்தணு போகுது அப்படிங்கிறப்ப அந்த விந்தணு வந்து அந்த கருமுட்டைக்குள்ளே போயிருச்சுன்னா உடனே வந்து அந்த கர்ப்பப்பை அப்படிங்கிறது மூடிக்கும். அந்த கர்ப்பப்பை வந்து மூடிக்கிச்சுன்னா அந்த விந்தணு உள்ளே இருக்கப்ப அதிலிருந்து தான் வந்து கன்றுக்குட்டிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பெருசாகுமே தவிர நம்ம கையை வைக்கிறனால வந்து அந்த கரு வந்து கலைஞ்சிருமான்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்புகள் சாத்தியங்கள் அப்படிங்கிறது ஆய்வு ரீதியாக சொல்கிறேன். அது மாதிரி எந்த விதமான இதுவுமே ஆகல.
நான் சொல்கிறேன், உங்களோட ஒரு தப்பான ஒரு ஒப்பீனியனை, ஒரு தப்பான ஒரு தகவலை வந்து யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. அதாவது அஞ்சு மாதம் ஆனால் ஆறு மாதம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து மாட்டுக்கு சினை பார்க்கணும்னு சொல்லாதீங்க. கையை டாக்டரை விட்டு கையை விட்டு சினையாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு அப்படின்னா அப்போ வந்து அவருக்கு என்ன தெரியும்னா, அதாவது கர்ப்பப்பை அப்படிங்கிறது வந்து திறந்திருக்குதா மூடி இருக்கான்னு. ஏன்னா அந்த பருவத்தில் இருக்கப்ப அந்த கர்ப்பப்பை அப்படிங்கிறது திறந்துருக்கும். இதே கன்றுக்குட்டி வந்து அந்த உள்ளே இருக்குது, அந்த ஹார்மோன்ஸ்லாம் அந்த சொல்கிற அந்த விந்தணு உள்ளே போயிருச்சு, அந்த விந்தணு வந்து உள்ளே போய் கன்றுக்குட்டி சினையாயிருச்சுன்னா அந்த கர்ப்பப்பை என்னன்னா ஆட்டோமேட்டிக் வந்து அந்த கர்ப்பப்பை அப்படிங்கிறது மூடி இருக்கும். நம்ம கையை விட்டு உள்ளே பார்க்குறப்ப அந்த க கர்ப்பப்பை என்ன இருக்குன்னா மூடிய வாயில தான் இருக்கும். அதனால் அப்போ வந்து மாடு வந்து சினையாக இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால் மூணு மாதம் ஆனால் கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் வந்து நீங்கள் வந்து எம்பிபிஎஸ் படித்தவங்க மாதிரி நீங்கள் வந்து அஞ்சு மாதம் ஆனால் அஞ்சு மாதம் ஆனதுக்கப்புறம் தான் வந்து பார்க்கணும் அப்படின்னா திடீர்னு வந்து அஞ்சு மாதம் ஆறு ஆறு மாதம் கழிச்சு நீங்கள் வந்து மாட்டு மாடு வந்து சினையாக இருக்கான்னு பார்க்குறீங்க அப்படிங்கிறப்ப மாடு வந்து திடீர்னு சினையாக இல்லை அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம்னா மாடு வந்து உங்களை நூறு சதவீதம் சொல்கிறேன், மாடு வந்து உங்களை வந்து எக்காரணத்தை கொண்டு மாடு வந்து உங்களை வந்து ஏமாற்றலை. அதாவது மாடு வந்து சினையாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்பி நீங்கள் தான் வந்து ஏமாந்து போயிட்டீங்க. இதே ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் கேட்குறேன். அதாவது இப்போ வந்து அதே மாடு வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்குது, அதாவது எனக்கு வந்து சினை ஊசி அப்படிங்கிறது வந்து நீ எனக்கு போட்டு ஆனாலும் நான் வந்து சினையாக தான் இருக்கேன், அதாவது நான் வந்து மாசமாக தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உன்ட்ட நான் சொன்னேன்னா நான் எதுவுமே நான் சொல்லலை, அதாவது நீயா வந்து ஒரு கற்பனையை வந்து வளர்த்துக்கிட்ட அப்படின்னு அதே மாடு வந்து உங்கள்கிட்ட கேட்டால் என்ன கேட்பீங்க? உங்களுக்கான பதில் கிடையாது. அதே மாடு வந்து என்னை வந்து கவனிக்காமல் உனக்கு என்ன வேலை, அதாவது நான் வந்து உனக்காக நான் எல்லாமே நான் பண்ணுறேன், உனக்காக நான் வந்து எல்லாமே நான் செய்கிறேன், ஆனாலும் என்னை வந்து உன்னால் பார்க்க முடியல அப்படிங்கிறப்ப நீ எனக்காக என்ன பண்ணுவ அப்படின்னு அதே மாடு வந்து உங்கள்கிட்ட திருப்பி கேட்டால் அதுக்கான விடை இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து இருக்காதனால கண்டிப்பாக சொல்கிறேன். அதாவது மாடு வந்து சினை ஊசி போட்டிங்க மூணு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். அதாவது சில பேர் சொல்கிற மாதிரி அதாவது மாடு வந்து சினை பார்க்குறோம் அப்படின்னா மூணு மாதத்துக்கிட்ட பார்க்குறோம், நாலு மாதத்துக்கிட்ட பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப கையை வச்சு டாக்டர் பார்த்தாருன்னா கரு கலைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி மூட நம்பிக்கையெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வழிவிட்டுருங்க, சரிங்களா? அதுக்கான விளக்கத்தையும் நான் சொல்லிட்டேன். அந்த மாதிரி மூணு மாதம் ஆயிடுச்சு, தொண்ணூறு நாள் ஆயிடுச்சு, இல்லை நூறு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், மாட்டை கொண்டுட்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை வீட்டுக்கே டாக்டர் வர சொல்லி நீங்கள் வந்து பார்த்துருங்க. அதாவது மாடு சினையாக இருக்கா சினையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி க பார்த்து நீங்கள் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருங்க. ஏன்னா அப்படி சினையாக ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகி மாடு வந்து சினையாக இல்லை அப்படிங்கிறப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் வரும். அதனால் அந்த ஏமாற்றத்தை வந்து நம்ம வந்து நமக்கு நாமே வந்து ஏற்படுத்திக்கிறத அதை நம்ம பார்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாதிரி இப்போ மூணு மாதம் கழிச்சு வந்து மாடு சினையாக இல்லை அப்படிங்கிறப்ப அதுக்கான நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது டாக்டர்கிட்ட கேட்குறப்ப அதாவது மூணு மாதம் ஆயிடுச்சு சினையாக இல்லை, இதுக்கு என்ன கோளாறு இருக்குது, என்ன விஷயங்கள் பண்ணால் வந்து மாடு வந்து திரும்பி சினையாகும், திரும்ப வந்து ஈத்தெடுக்கும், அந்த சினை நிற்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து டாக்டர் சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக சொல்கிறேன், மூணு மாதம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து மாட்டை வந்து சினை பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் சொல்கிறேன், இப்படி ஆறு மாதம் பார்க்குறேன் ஏழு மாதம் பார்க்குறேன் அப்படின்னு பார்த்து மாடு சினை இல்லாமல் போச்சுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அடைவீங்களான்ட்டா கண்டிப்பாக அடைவீங்க. அதனால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப நான் படித்து படித்து சொல்கிறேன், அதாவது மாடை வந்து மூணு மாதம் தொண்ணூறு நாள் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து சினை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிந்திச்சு செயல்படுங்க.